திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்ததத்தன தானன தானன தனத்ததத்தன தானன தானன தனத்ததத்தன தானன தானன தனதான. நிரைத்த நித்தில நீள்மணி மாலைகள் பொருத்த வெற்பிணை மார்முலை மேலணி நெறித்த நெய்க்குழல் வாள்விழி மாமதி முகமானார். நெளித்த சிற்றிடை மேல்கலையாடையை உடுத்தி யத்தமுலோ தமையேமயல் நிரப்பி நித்தமும் வீதியில் நேருரு நெறியாலே. கரைத்தித குயில் போல் மொழி மாதர்கள் வலைக்குளிர் சுழலா வகையேயுன கழற்றுதித்திடு வாழ்வது தான் மனதுரமேவி. கதித்த பத்திமை சாலடியார் சபை மிகுத்திழிக்குண பாதகனே உயர் கதிக்கடுத்துயர்வாகவுமே அருள் உரையாதோ. வரைத்த நுக்கரர் மாதவர் மேவினர் அகத்திடத்தினில் வாழ் சிவனார் திருமணிச்செவிக்குள் மெய்ஞானமதோதிய வடிவேலா. மதித்த முத்தமிழாய்வினர் மேலவர் உரைத்துலத்திரு வாசகமானது மனத்துள் எத்தழகார் புகழ் வீசிய மணிமாட. திரைக்கடற்பொரு காவிரி மாநதி பெருக்கெடுத்து பாய்வள நீர் பொலி செழித்த நற்செனல் வாரிகளே குவை குவையாக. செருக்குசைப்பதி வாழ்முருகா அறம் வளர்த்த நித்ய கல்யாணி கிருபாகரி திருத்தவத்துறை மாநகர்தான் உரை பெருமாளே.